வணக்கம் Tech Tamizha. இன்றைக்கி வந்து Amazon Prime Video launch ஆயிருக்கு. ஸோ அமேசான் Prime Videoனா என்ன, அதை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ அமேசான் இந்தியா வந்து ஒரு ஆன்லைன் வர்த்தக சைட், வெப்சைட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வெப்சைட்டில் வந்து அமேசான் பிரைம் மெம்பர்ஷிப்னு ஒன்று இருக்குது. ஸோ இதோட விலை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய், four ninety nine rupees. So அந்த மெம்பர்ஷிப்பில் எடுக்கும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. ஸோ இந்த மெம்பர்ஷிப் வச்சுட்டு நீங்கள் ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது free delivery, so extra delivery charges இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சில one day delivery, two day டெலிவரிலாம் இருக்கும். அதுக்கு எலிஜிபிளாக அந்த ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா ஃப்ரீயாக அவங்களுக்கு டெலிவரி கிடைக்கும். அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வாட்டு கொடுக்க வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாமல் அமேசானில் வந்து சில டைமில் வந்து டீல்ஸ், ஃபெஸ்டிவல் ஷாப்பிங் டீல்லாம் போடுவாங்க. இந்த மெம்பர்ஸுக்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸ் முன்னாடி ஒரு ப்ரிவியூ விண்டோ இருக்கும். ஸோ நீங்கள் ஓப்பனாக இருக்கும், மற்றவங்களுக்கு ஓப்பனாக இருக்கும் முன்னாடி நீங்கள் அந்த டீல்ஸ் ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸ் பார்த்து புக் பண்ணால் புக் பண்ணலாம். ஸோ அது ஒரு பெனிஃபிட். மூணாவது பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Amazon Prime Video ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ப்ரைம் மெம்பர்ஷிப்க்கு வாங்கினா அந்த அமேசான் ப்ரைம் வீடியோவும் ஃப்ரீ. ஸோ now இப்போ வந்து அமேசான் ப்ரைம் வீடியோனா என்னன்னு பார்க்கலாம். அமேசான் ப்ரைம் வீடியோங்கிறது ஒரு வீடியோ ஆன் டிமாண்ட் சர்வீஸ். அதாவது பார்த்தீங்கன்னா அமேசான் ப்ரைம் வீடியோவில் பெரிய கேட்லாக் இருக்குது. ஸோ மூவிஸ் இருக்குது, டிவி சீரியல் இருக்குது. டிவி சீரியல்னா நம்ம இங்கிலீஷ் டிவி சீரியல்ஸ் இருக்குது. எக்ஸ்க்ளூசிவ் அமேசான் ப்ரொடியூஸ் பண்ண சில சீரீஸ், டிவி சீரீஸ் இருக்குது. ரீஜனல் கண்டென்ட் அது பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவிஸ்லாம் இருக்குது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the movies வந்து பழைய மூவிஸ், நம்ம ராஜ் விஷனில் யூடியூப்பில் பார்க்கக்கூடிய அதே மூவிஸ் தான் அதுலேயும் இருக்குது. புதுசாக வந்து புது மூவிஸில் பார்த்தீங்கன்னா க கபாலி த்ரீ ரெண்டு மூவிஸ் மட்டும் தான் பார்த்தேன். பட் இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் போக போக கண்டென்ட் டெவலப் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் சீரியல்ஸும் இந்த அருமையான சீரியல்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமேசான் ஓன் எக்ஸ்க்ளூசிவ் சீரியஸ், அதாவது ஸோ என்னோட நண்பர் ஒருவர் சொல்லிட்டு இருந்தார், இந்த கிராண்ட் டூர்னு ஒரு அமேசானோட ஓன் எக்ஸ்க்ளூசிவ் சீரியஸ் இருக்குன்னு சொன்னார். ரொம்ப அருமையாக இருக்கும் சொன்னார். நான் செக் பண்ணல. ஸோ இந்த மாதிரி நிறைய டைட்டில்ஸ் அதில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃப்ரீ ட்ரையல் ஒன் மந்த் கொடுக்காங்க. ஸோ ஒரு ந நட்டம் இல்லை. ஸோ லாகின் பண்ணி அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரீ ட்ரையல் இருக்குது ஒன் மந்த். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் தேவையா இல்லையாங்கிறது. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ப்ராட்பேண்டில் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அமேசான் ப்ரைம் வீடியோன்னு ஒரு ஆப் இருக்குது. நீங்கள் அதை ஆண்ட்ராய்டு அல்லது ஐஃபோனில் டவுன்லோட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் பிசியில் பார்த்தீங்கன்னா ப்ரைம் வீடியோ டாட் இன் ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போய் இந்த அமேசானோட நீங்கள் எதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி இந்த கேட்லாக் அக்சஸ் பண்ணி அதிலே வாட்ச் பண்ணலாம். ஸோ டவுன்லோட் ஆப்ஷன் கூட இருக்குது. ஸோ மூவிஸ் ஆகட்டும் சரி, டிவி சீரியல் ஆகட்டும் சரி, நீங்கள் அதை உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி கூட பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டேட்டா சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடித்த சீரியல்களோ மூவிகளோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் வந்து பெஸ்ட் குவாலிட்டியில் டவுன்லோட் பண்ணலாம், இல்லாட்டி ரெண்டு மூணு குவாலிட்டி ரேஞ்ச் இருக்குது, நீங்கள் அதை சூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம். ஒன் ஹவர் மூவி வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்பி யூஸ் ஆகும். லோ குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எம்பி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய மூவிஸ், சீரீஸ் இல்லை சீரியல்கள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் அதை எப்போ வேணாலும் பார்க்கலாம். ஏன்னா இது ஆன்லைன் ஒரு மெம்பர்ஷிப் எடுத்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வாட்டியும் பார்க்கலாம், எப்போ வேணாலும் பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த ப்ரைம் வீடியோ. அது மட்டும் இல்லாமல் சில அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனும் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு மூவி பார்த்துருக்கீங்கன்னா அந்த மூவியில் உள்ள கேரக்டர் நேம், ஆக்டர் பேர் என்ன, ஆக்டர்ஸ் பேர் என்னங்கிறத ஐஎம்டிபி வெப்சைட் கூட ரிலேட் பண்ணி நீங்கள் அதில் இன்ஃபர்மேஷனை நீங்கள் அதிலே செக் பண்ணலாம். டிரான்ஸ்லேஷன் சப்டைட்டில்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் செக் பண்ணி பார்த்தல தமிழ் இல்லை, ரெண்டு மூணு வேறு ஹிந்தி, தெலுங்கு, மராட்டி வேறு லாங்குவேஜில் இருக்குது. இன்னும் அவங்க தமிழ் கொண்டு வரல. ஆடியோ கூட டிரான்ஸ்லேஷன் பண்ணி வருது, ஆனால் தமிழ் இப்போதைக்கு இல்லை அதில். ஸோ இதுதான் இந்த Amazon Prime Video. செக் பண்ணி பாருங்கள். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு மூணு பெனிஃபிட் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரைம் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் free delivery plus charges, thirty day thirty minutes preview deals நடக்கும்போது தேர்ட்டி டேஸ் ஏர்லி ப்ரிவியூ கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ப்ரைம் வீடியோ ஃப்ரீயாக கிடைக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இப்போ மெம்பர்ஷிப். ஸோ அது வந்து பெரிய இருக்குது. ஸோ மந்த்லி ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்தியாவில் இப்போ நீங்கள் மெம்பர்ஷிப் எடுக்கிறீங்க, நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க, ஏன்னா இது வந்து அமே Amazon Prime Video வந்து மோர் தென் டுவெண்ட் டூ ஹண்ட்ரட் கண்ட்ரீஸில் இருக்குது. ஸோ யூஎஸ் போகிறீங்கன்னா நீங்கள் இதே சப்ஸ்கிரிப்ஷன் லாகினை வச்சு அங்குள்ள கண்டென்ட் பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கண்டென்ட் ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் கண்டென்ட் வேறு வேறு இருக்கும். ஸோ ஒரே சப்ஸ்கிரிப்ஷனை வச்சு நீங்கள் எந்த நாட்டில் இருந்தீங்களோ அங்கே லாகின் பண்ணி அங்கே அங்கே உள்ள கண்டென்ட் பார்க்கலாம். ஸோ இதான் Amazon Prime Video. So check பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருக்கா பிடிக்கலையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு உபயோகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது லட்சுமிராஜன். தமிழில் பேசு, Tech Tamizha பாரு.